ஹாய். அதாவது எங்கள் வீட்டு சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில மரங்கள் செடிகள் வளர்க்குறோம். ஸோ நம்ம சேனலில் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நான் Shorts லாம் ஷேர் பண்ணியிருப்பேன், பெரிய வீடியோலலாம். ஸோ எஸ், அங்கே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நானும் என் அம்மாவும் வந்து மறுபடியும் தண்ணி பாய்ச்சலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ஸோ தண்ணியெல்லாம் பாய்ச்சிட்டு இன்றைக்கி அந்த வேலை மட்டும் இல்லை, இன்னொரு வேலை இருக்குது. அதாவது எங்கள் வீட்டில் 2 முருங்கை மரம் இருந்தது, அது உடஞ்சி விழுந்துருச்சுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அது வந்து நல்லா வளர்ந்து இப்போ கொஞ்சம் ஹைட்டாக போயிடுச்சு. அதில் வந்து நாங்கள் ஆரம்பத்துலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து முருங்கைக்காய்க்காகவும் ஒன்று வந்து கீரைக்காகவும் தான் வளர்க்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ஒரு ரெண்டுமே ஹைட்டில் போகுதா, ஸோ ஒன்று வந்து காய்க்கு விட்டுறலாம், ஈபி லைன் சைடில் இருக்கிறத வந்து கட் பண்ணி நம்ம கீரைக்காக வச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப ஹைட்டில் போணுச்சுன்னா கீரை பறிக்கிறதுலாம் கஷ்டம் இல்லையா? ஸோ அதனால் உடச்சி விட்டுறலான்னு சொல்லிட்டு அதை உடச்சி விட்டு அதில் இருக்க கீரைகள்லாம் ஆஞ்சிட்டு ஸோ தண்ணியெல்லாம் பாய்ச்சி முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு கருகப்பிள்ளையும் இல்லையா, சரி அதை அப்படியே அம்மா பறித்து கொடுத்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்துட்டு இவ்வளோ கீரையும் கருகப்பிள்ளையும் பறிச்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் தண்ணியெலாம் பாய்ச்சி முடிச்சுட்டு அப்படியே ஒரு சில விஷயங்கள்லாம் நானே அம்மாவும் கொஞ்சம் பேசிட்டு விளையாண்டுட்டு அப்படியே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. Okay, bye.